Welcome to S K real estate. நான் தான் உங்களுக்கு கதிர் பேசுகிறேங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பொள்ளாச்சியிலேருந்து கிழக்கு கொங்கல் நகரம் ஏரியாவில் அருமையான லேண்டு ஒரு ஐம்பது சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. லோ பட்ஜெட்டில் வந்திருக்குது. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நித்த முதல் டைம் வந்திருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது உள்ளே வர தடம், அந்த வீடு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் மெயின் ரோடுங்க. கொங்கல் நகரம் மெயின் ரோட்லேருந்து சும்மா ஜஸ்ட்டு ஒரே ஒரு பூமி வேறு, இந்த தட்டக்கா ஓட்டிருக்கிற பூமி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூமி தாண்டி அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. பாரு, இதுதான் தடங்க. அப்படியே உள்ளே இறங்குனதையும் பாருங்க, இதுதான் ஐம்பது சென்ட்டுங்க. டோட்டலாக ஐம்பது சென்ட் பூமி. ஐம்பது சென்ட் பூமியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் அடிக்கு வந்து ஒரு போர்னு போட்டிருக்காங்க. போர்லேயே தண்ணி அருமையான தண்ணிங்க. நீங்கள் ஒரு அளவான பட்ஜெட்டில் ஒரு ஐம்பது சென்ட் தொலைவிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்கள். உங்களுக்கு நல்லா சுற்றிலுமே பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு பீஸ்ஃபுல்லான ஏரியாங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக எல்லாம் தென்னந்தோப்பு, அதே மாதிரி மார்க்கெட் வெள்ளாமை இது இதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சுற்றிலுமே வீடு நிறையா இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட வேறு அதில் ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு, ஒரு பத்து பதினஞ்சு வீடு வந்து வீடு நம்மளோட லேண்டை சுற்றிலுமே இருக்குதுங்க. இந்த ஏரியாவில எல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு ஐம்பது சென்ட் பூமி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர்னால் நம்ம வந்து தொலைவு பிடிக்கிறோம், ஒரு இடம் பிடிச்சிக்கலாங்க. ஒரு கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் உடனடியாக பண்ணுற மாதிரி லேண்ட் தொலைவிட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. மண்ணை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சென்ட்டு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் அடி போருங்க. நல்லா ஸ்கொயராக வந்துருங்க, அப்படியே பாக்ஸாட்டம் வந்துடு. ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தெட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க ஐம்பது சென்ட்டுக்கு. பொள்ளாச்சியிலேருந்து கிழக்கு வந்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம லேண்டுக்கு வந்துக்கலாங்க. மேகோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரம் இருக்குது பாருங்க. தென்னை மரத்துலேருந்து கிழக்கிங்க வடகோடு வருங்க இந்த தடம். இந்த தடம் வந்து அப்படியே இன்னொரு காட்டுக்கு போகிற தடம் தானுங்க. இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு இன்னொரு பா பூமிக்கு போகிற பாதைங்க. ஸோ மூணு பக்கமே பாதை வந்துடுது. ஸோ இந்த லேண்டை நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கணும்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. கண்டிப்பாக நேரில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி உங்களுக்கு பிடிக்குங்க. லோ பட்ஜெட்லாம் லேண்ட் பிடிக்கிறது ரொம்ப ரிஸ்க்கு. வீடியோ போட்டால் கண்டிப்பாக மேக்ஸிமம் ஒன் மந்த்லேயே சோல்ட் ஆயிருங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உடனடியாக பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போவே கால் பண்ணி இந்த லேண்ட் எப்போ விசிட் பண்ணுறேன்னு புக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். இந்த இந்த சேனலை வந்து ம மறக்காமல் ஒரு நாலு பேருக்கா ஷேர் பண்ணுங்கள். லேண்டு தொலாவிட்டு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.